வரவா உலக்க தூக்கிட்டு வரவா?
உலக்கைய தூக்கிட்டு வா தம்பி.
ஏன்
அண்டாவில் வேணாம், அண்டாவை வச்சு என்ன பண்றது, உரசத்தே முடியும். உலக்க இருந்தா அப்படி நங்கு நங்கு நங்குன்னு குத்திக்கலாம்.
இப்பெல்லாம் எங்க உலக்க இருக்கு?
ஏய் உலக்க இருக்குமா?
இல்ல, கிரைண்டர் தான் இருக்கு.
சின்ன உலக்கையே வாங்கிக்கிடுவான்.
யார்கிட்ட?
இந்தா மைக்கு இந்த மாதிரி
இல்ல உனக்கு இல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியல.
ஏலே
வாங்க வா. நான் என்ன சொல்ல வரேன், முதல்ல அட அங்கிட்டு போயா, நீ ஏன் என் குண்டி பின்னாடி நிக்கிற?
இது என்னடா செஞ்ச? இது என்னடா செஞ்ச? மைக் என்ன செஞ்ச?
மைக்கை நிமித்தி விட்டேன்.
என்ன இந்த உலக்கையில இரும்பு பூணு இருக்குமா?
இல்லை நீக்கிற காரியம் மாதிரி பண்ணுறான்டா தம்பி. செருப்பு அடிச்சு போடுவேன். சின்ன பிள்ளை பயந்து இங்கே வாத்தா, உனக்கு சின்ன குச்சியை அழித்தரேன்.
ஏய் இது
எனக்கு ஸ்லேட்டு குச்சி வாங்கிட்டாங்க.
தில்லாடி குத்தி நனைஞ்சு பூரா கரைஞ்சு போயிருமே.
இல்லை இருடா.
அப்ப சாக் பீஸ் வாங்கி கொடுங்க, எழுதி எழுதி.
சேப்பிரியா, மதுரைக்குள்ளே ஆற்றுக்குள்ளே நம்ம ஏதாவது செய்வோம்.
நம்ம
ஆத்துக்குள்ள என்னன்னே செய்வாங்க?
ஆத்துக்குள்ள மண்ணல் இதுல ஓடுங்க.
எதுலங்க மண்ணள்ளி எதுல போடணும்?
ஏய் உங்களோட எனக்கு பெரிய கடுப்பாதான் இருக்கு.
நீலாச்சு நீலாச்சு. எதுங்க?
ஏ இப்படி தாண்டா லவ் பண்ணணும், உனக்கு தெரியாதுடா.
ஆத்துக்குள்ள போய் ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு இருங்க, மொர்ற
இருந்து மண்ணை பிணைஞ்சு
பிணைஞ்சிட்டு விளையாடுங்க.
இட்லி சுட்டு விளாடுறோம். முகரைய பருவம், முகரைய மூஞ்சி முகரை.
இட்டு விளையாடுங்க, நான் வந்து உழைச்சு உழைச்சு விடுவேடா.
நான் உன் கம்புக்குள்ளே எத்துவேனா. ஜெயபிரியா,
அந்த சேர்ந்து நீயே கெட்டு போயிட்ட.
ஜெயா, நான் புடலங்காய் விரும்பி சாப்பிடுவேன், முருங்கைக்காய் விரும்பி சாப்பிடுவேன்.
ஆமா முருங்கக்காய் வேணாம், புடலங்காய் தானே வாங்கிக்கிடுவோம்.
முருங்கைக்காய் சாப்பிட்டா இது வருமாமுங்க. முருங்கைக்காய் வாங்கிக்குவோம்.
புடலங்காய் தான் நல்லது.
முருங்கைக்காய் தான் நல்ல தெம்பு.
அது முருங்கக்காய் இருந்தால் முடிஞ்சே இருக்கும். அது என்ன வழங்க?
புடலங்காய் வாங்கி எனக்கு சமைக்க தெரியாதே.
அவன் சமைக்க சொல்லலாமா? அவன் சாமான் சட்டை வைக்க சொல்றியாம்மா?
நீ எதுக்கு சமைக்கிற? உன்னை யார் சமைக்க சொல்றது? பச்சை புடலங்காய் அப்படியே வச்சிரு. தம்பி எங்க போயிட்டா நீ வாட்டுக்கு அவுத்து தின்னு.